Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரக்கூடிய கேதார கௌரி விரதமானது எப்பொழுது வருது, இந்த நாள்ல எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவருக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஆயிரம் பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதே சமயம் ஒருவருக்கு வெளியே ஆயிரம் வழியில் சந்தோஷம் இருந்தாலும் வீட்டிற்குள் ஒற்றுமையோ மகிழ்ச்சியோ இல்லை என்றால் அவை அனைத்துமே தவிடுபொடியாகிவிடும். அந்த அளவிற்கு குடும்பத்தின் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த குடும்ப ஒற்றுமையை அதிகப்படுத்தவும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கவும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடுதான் கேதார கௌரி நோன்பு. அன்றைய நாள்ல நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கணவன் தனக்குள் சரிபாதியை மனைவிக்கு தர வேண்டும் என்றும், மனைவி தன்னுள் சரிபாதியை கணவனுக்கு தர வேண்டும் என்றும் தங்களுக்குள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் சரிசமமாக பாவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் எடுத்தார்கள் என்றும், அந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரத்தை குறிக்கும் விதமாக தான் கேதார கௌரி நோன்பு திகழ்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கேதார கௌரி விரதத்தை மிகவும் எளிமையான முறையில அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த பலனை பெறும் வழிமுறையை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வருடம் கேதார கௌரி விரதமானது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களிலிருந்து இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து மணிக்குள் தொடங்க வேண்டும். நிறைவு செய்யக்கூடிய நாளாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை நிறைவடையும். ஒரு சிலர் இருபத்தி ஓராம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து விரதத்தை ஆரம்பித்து அன்று மாலையே இந்த விரதத்தை பூர்த்தி செய்யும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரமான மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் லிங்க படம், சிலை போன்றவற்றை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்து அவருக்கு முன்பாக இருபத்தி ஓரு அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்து தீபமேற்ற வேண்டும்.
பிறகு அவருக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் முதலில் வெற்றிலை பாக்கை வைக்க வேண்டும். அந்த வெற்றிலையில் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரை வைத்து வழிபட வேண்டும். பிறகு தேங்காய், வாழைப்பழம், கேதார கௌரி நோன்பிற்கு தயார் செய்த பலகாரங்கள் போன்றவற்றை வைக்க வேண்டும். அப்படி பலகாரத்தை வைக்கும் போது ஒவ்வொரு பலகாரத்தையும் இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில வைக்க வேண்டும். இந்த பலகாரத்தில் அதிரசம் கண்டிப்பான முறையில இடம்பெற வேண்டும். அதே போல் தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் என்று அனைவருக்கும் மஞ்சள் கயிறை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மஞ்சள் கயிறிலும் இருபத்தி ஓரு முடிச்சுக்களை போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் கயிறை அந்த வாழை இலையில் வைக்க வேண்டும். இப்போது நமக்கு தெரிந்த சிவபெருமானின் மந்திரம் அல்லது பாடல்களை பாட வேண்டும். இதோடு ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமோ நம என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். மறுநாள் காலையில் தீபமேற்றி வைத்துவிட்டு இந்த நோன்பு கயிறை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படி அர்த்தநாரீஸ்வரரை கேதார கௌரி நோன்பு நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாமல் ஒற்றுமையுடன் திகழ்வதோடு தீர்க்க சுமங்கலியான யோகமும் உண்டாகும். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான விரதத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் பின்பற்றி குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிலைநிறுத்தி கொள்ள உதவுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.